நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் இரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோவான் 13ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாக இருந்தால் அதினால் நீங்கள் என்னுடைய சீசர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு இயேசுவுக்கு சீசர்களாக இருப்பது என்பதே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும்போது அநேக காரியங்களை குறித்து உபதேசித்தார், போதித்தார். ஒரு புதிதான கட்டளையும் இயேசு கொடுத்தார். அது என்னவென்றால், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்பதே. இயேசு எப்படியாக அவர்கள் மேல் அன்பாயிருந்தாரோ அதே போல அவர்கள் ஒருவரை ஒருவர் நேசித்து அன்பாக இருக்க வேண்டும் என்கிறார். அதனால் இவர்களை பார்த்து மற்றவர்கள் இவர்கள் இயேசுவின் சீசர்கள் என்று அறிந்து கொள்வார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு சொன்னது போல நாம் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்கும்போதுதான் நாம் இயேசுவின் சீசர்கள் என்று அடையாளப்படுத்தப்படுவோம். இயேசு இந்த புதிய கட்டளையை கொடுத்ததற்கு பிறகுதான் இயேசுவின் ஒரு சீடனான யூதாஸ் என்பவன் அவரை காட்டிக் கொடுத்தான். மற்றவனான பேதுரு அவரை மறுதலித்தான். இந்த இருவரையும் இயேசு தாம் சொன்ன புது கட்டளையான ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்று தான் சொன்னபடியே அவர்கள் மேல் அன்பாயிருந்தார். தன்னுடைய வாழ்நாளிலேயே இயேசு தாம் சொன்ன வார்த்தையின்படியே கடைபிடித்து காண்பித்தார். இயேசு தம்முடைய சீசர்களின் பலகீனத்தை அறிந்து அவர்கள் மேல் அன்பாயிருந்தார். ஆண்டவர் இயேசுவின் போதனைகளை கேட்டு நாமும் அப்படியே கடைபிடிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற உமது புதிய கட்டளையை நாங்கள் நிறைவேற்றும்படிக்கு எங்களுக்கு பெலனையும் கிருபையையும் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.